ஈ.வி. ராமசாமி பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களின் தொடர்ச்சி இது. மார்ச் 30, 1951 அன்று ஈ.வி.ஆர் ஆற்றிய உரையில், இளங்கோ அடிகள் எழுதிய மாபெரும் தமிழ்க் காவியமான சிலப்பதிகாரத்தை ஆரியர்களின் பிரச்சாரக் கருவி தவிர வேறில்லை என்று கூறினார். உண்மையான திராவிடனா அல்லது உண்மையான தமிழனா சிலப்பதிகாரம் மாநாடு நடத்த முடியுமா? இந்த பணி குறித்து மாநாடு நடத்துபவர்கள் பிராமணர்களால் ‘நல்ல பிள்ளைகள்’ என்று சான்றிதழைப் பெற விரும்புபவர்கள் என்றுதான் சொல்ல முடியும். சிலப்பதிகாரத்தில் ஆரியர்களின் பிரச்சார நூல் என்பதைத் தவிர என்ன இருக்கிறது? ஆரம்பம் முதல் இறுதி வரை அது ஆரியக் கருத்துக்களால் நிரம்பியதே தவிர வேறெதுவும் இல்லை. தமிழறிஞர் எம்.பி. சிவஞானம் ஈ.வி.ஆர் இத்தகைய தாக்குதல்களுக்கு எதிராக சிலப்பதிகாரத்தை பாதுகாத்தார். ஈ.வி.ஆர்க்கு எதிராக அவர் எழுதிய மறுப்பில் எம்.பி. சிவஞானம் பின்வருமாறு எழுதினார்: ஈ.வி.ஆர் கூற்றுப்படி கண்ணகி, ஒரு மன்னன் நீதி தவறியதை எதிர்த்துப் போராடும் ஒரு தனிப்பெண் ஆரியக் கருத்து; தன் ஆட்சியில் நீதி தவறியதை உணர்ந்த அரசன் தானாக முன்வந்து உயிர் துறப்பது ஆரியக் கருத்து; தன் Beloved King மரணத்தை பார்த்து ராணி தன் அன்பின் காரணமாக தன்னிச்சையாக இறப்பது ஒரு ஆரியக் கருத்து; தமிழை இழிவாகப் பேசிய வடநாட்டு மன்னர்களின் பெருமையை அடக்குவது ஆரிய கருத்து; பாலியல் தொழிலாளிகளின் பரம்பரையில் பிறந்தாலும் மாதவி தன் நம்பிக்கையிலும் காதலிலும் உறுதியாக நிற்கிறாள், அது ஆரியக் கருத்து. இவை அனைத்தும் தமிழ் கலாச்சாரம் என்று சொல்லப்படுவதற்கு எதிராக அமைந்த ஆரிய கலாச்சாரம் என்றால் அந்த ஆரிய கலாச்சாரத்தை போற்றுவோம். குறிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், வேதங்களின் சூழலில் ஆரியர் என்பது வேத கலாச்சாரத்தை பின்பற்றுபவர், அடிப்படையில் உன்னதமான மற்றும் பண்பட்ட ஒரு நபரைக் குறிக்கிறது. ஆனால் நமது திராவிட அரசியல்வாதிகள் இதற்கு ஓர் இன சாயம் பூசிவிட்டனர்.